மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களின் இன்றைய தாரை பலன். இன்று ஒரு வழிபாட்டுக்குரிய எச்சரிக்கை நாள். இன்று பிரத்யேக தாரை. இன்றைய பொது பலன்: உடல்நலிவு, மனக்கஷ்டம், பிறரால் துன்பம், பெண்களுடன் விவாதம், அகால போஜனம், சாதுக்கள் தரிசனம், புண்ணிய கதை கேட்டல், விசித்திர பொருள் காட்சி, மறைந்த பொருள் கிடைத்தல் மற்றும் கடினமான பேச்சு. இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது உத்தமம். உங்கள் வழக்கமான தொழில் அலுவல்கள் ஈடுபட தடை ஏதும் இல்லை. புதிய தொழில் தொடங்குதல், கூட்டு தொழில் சம்பந்தமான ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளுதல், முக்கிய ஆவணங்களில் கையெழுத்திடுதல், வங்கி சம்பந்தமான நிதி பரிவர்த்தனைகள் செய்தல் ஆகியவை தவிர்ப்பது உத்தமம். திருமணம் போன்ற அனைத்து வித சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடத்த, சுபகாரிய பேச்சுக்கள் தொடங்க, சுபகாரியம் கலந்து கொள்ளுதல் தவிர்த்தல் உத்தமம். இன்று குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, நேர்த்தி கடன்கள் செய்தல், மந்திர உச்சாரணங்கள் செய்தல், தான தர்மங்கள் செய்ய உகந்த நாள்.